ஸோ கன்னிராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ கன்னி இந்த ஏப்ரல் மந்த் வந்து இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் கிடைச்ச மாதிரி இருக்க போகுது அப்படின்னு இருக்குது. எஸ்பெஷலி பண ரீதியான பொருள் ரீதியான விஷயங்களில் ஒரு நிறைவு வந்து இருக்கும் இவங்களுக்கு. ஸோ இவங்க இந்த ஏப்ரல் மந்த் ஏதாவது ஒரு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கணும், ஸோ அது சம்மந்தமான விஷயங்கள், அது சம்மந்தமாக சம்பாதிக்கிற விஷயங்களை ஈடுபடணும்னாலும் அது அவங்களுக்கு நடக்கும், கிளிக் ஆகும் அப்படின்னு இருக்குது. இந்த ஏப்ரல் மந்த் அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து வர இருக்குது. இந்த ஆன்லைன் ஆஃபர்ஸ், ஆன்லைன் பேஸ் பண்ண சில ஆஃபர்ஸ் வந்து வர இருக்குது. அது மாதிரி ஒரு சில கம்யூனிகேஷன் உருவாக இருக்குது, பேச்சுவார்த்தைகள், அது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் பேச்சுவார்த்தைகளை வந்து அதை அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அதன் மூலிமா சில விஷயங்கள் ஆஃபர்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு பொருள் ரீதியான பண ரீதியான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் வந்து கிடைக்கும். ஸோ இவங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கான ஒரு பண வரவு வந்து இந்த யூனிவர்ஸ் அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கொடுக்க இருக்குது. ஸோ இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் அண்ட் ஹோப் ரொம்பவே தேவை. நம்பிக்கை இருக்கணும், ஒரு தைரியம் இருக்கணும். ஸோ இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு காரியங்களை ஈடுபட்டாங்கன்னா அது இந்த ஏப்ரல் மாதம் நிச்சயமாக சக்ஸஸ் கொடுக்கும்.